காவல்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் குறித்த தகவல்கள் சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்ட அரசின் கொள்கை விளக்க குறிப்பில் இடம்பெறவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அரசு தொடர்பாக அரசு தாக்கல் செய்த காவல்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு, மகளிர், ரயில்வே என ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டு காவல் நிலையங்கள் உள்ளன. சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு, குற்றத்தடுப்பு உள்ளிட்ட பணிகளில் போலீசார் சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர். கடந்த ஜனவரி ஒன்று நிலவரப்படி பதினான்கு டிஜிபிக்கள், பதினெட்டு கூடுதல் டிஜிபிக்கள், நாற்பத்தி நான்கு ஐஜிக்கள், முப்பத்தி ஏழு டிஐஜிக்கள், நூற்று எழுபத்து மூன்று எஸ்பிக்கள் என ஒரு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஓரு பணியிடங்கள் உள்ளன என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் மாநிலம் முழுவதும் எத்தனை டிஜிபிக்கள் பணியில் உள்ளனர், ஐஜி மற்றும் கூடுதல் ஐஜிக்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் எத்தனை பேர் பணியில் உள்ளனர், எவ்வளவு பணியிடங்கள் காலியாக உள்ளன என்ற புள்ளி விவரம் வெளியிடப்படவில்லை. அதேபோல எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் முதல் டிஎஸ்பிக்கள் வரையிலான காலி பணியிடங்கள் குறித்த தகவல்களும் இல்லை. இதையெல்லாம் அரசு மறைத்து விட்டதாக போலீசார் புகார் தெரிவித்துள்ளனர். சென்னை குன்றத்தூர் மற்றும் மாங்காடு பகுதியில் சட்டவிரோதமாக பதுங்கியிருந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த முப்பத்து மூன்று பேரை டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த மாதம் டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் அதே மாநிலத்தைச் சேர்ந்த சந்த்மியா என்பவரை கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் வங்கதேச நாட்டைச் சேர்ந்தவர்கள் விசா உள்ளிட்ட எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைந்து தமிழகத்தில் பதுங்கியிருப்பதாக வாக்குமூலம் அளித்தனர். இதையடுத்து டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தமிழகம் வந்தனர். சந்த்மியா கூறிய தகவல் அடிப்படையில் சென்னை அருகே மாங்காடு அம்பாள் நகரில் சாலையோரம் கொட்டகை அமைத்து தங்கி பிளாஸ்டிக் இரும்பு பொருட்களை சேகரித்து காய்லான் கடையில் விற்பது போல் பதுங்கி இருந்த ஆண்கள், பெண்கள் என இருபத்தி ஏழு பேரை கைது செய்துள்ளனர். குன்றத்தூர் அருணாச்சலேஸ்வரர் நகரில் சாலையோரம் பதுங்கியிருந்த ஆறு பேரையும் கைது செய்துள்ளனர். இவர்கள் அனைவரும் வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களை கொளப்பாக்கம் சமுதாய கூடத்தில் தங்க வைத்து சந்த்மியாவை உடன் வைத்துக் கொண்டு போதைப் பொருள் கடத்தல் தொடர்பு குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் தமிழகம் எப்படி வந்தனர், என்ன செய்கின்றனர் என்பது குறித்தும் விசாரித்து வருகின்றனர். அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் திருப்பூர், கோவை உள்ளிட்ட பகுதிகளில் தமிழக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் போக்சோ வழக்குகள் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு பெண்களுக்கு எதிராக மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்தி இரண்டு குற்றங்கள் நடந்துள்ளன. அதற்கு முந்தைய ஆண்டு மூன்றாயிரத்து எண்பத்தி நான்கு, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு குற்றங்கள் பதிவாகியுள்ளன.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நூற்று நாற்பத்தி ஒன்பது குற்ற சம்பவங்கள் அதிகமாக நடந்துள்ளன. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கடந்த ஆண்டு ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது போக்சோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு விபத்து பகுதிகள் கண்டறியப்பட்டு அங்கு எண்ணூற்று எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் முடிக்கப்பட்டு உள்ளதாக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏ வ வேலு சட்டசபையில் தெரிவித்துள்ளார். முன்னதாக அதிமுகவை சேர்ந்த ஓ எஸ் மணியன் சாலை விபத்துக்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன, இதை தடுக்க சாலை விதிகள் குறித்து விழிப்புணர்வு முகாம்கள் நடத்த வேண்டும் என்று பேசினார். இதற்கு ஏ வ வேலு பதிலளிக்கையில், சாலை விபத்துகள் அதிகம் நடக்கும் பகுதிகளை மாநில நெடுஞ்சாலைகளில் ஹாட்ஸ்பாட் என்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் பிளாக் ஸ்பாட் என்றும் இரண்டு வகைகளில் அடையாளம் காணப்படுகின்றன. இந்த விபத்து பகுதிகளை சீர் செய்வதற்கு அதிமுக ஆட்சியில் அறுநூறு கோடி ரூபாய் மட்டுமே செலவு செய்யப்பட்டது. திமுக ஆட்சியில் நான்கு ஆண்டுகளாக ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாயில் இந்த பகுதிகளில் விபத்துக்களை தடுக்க சாலை பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளன. இதற்காக இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் சாலை விபத்துக்கள் குறைப்பு தொடர்பான ஆலோசனை கூட்டங்களும் நடத்தப்பட்டுள்ளன என்று கூறியுள்ளார். நான்கு ஆண்டுகால திமுக ஆட்சியில் நானூற்று முப்பத்தி ஏழு சிலைகள் மற்றும் கலைப்பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன என்று ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மே முதல் நடப்பாண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரை இருநூற்று முப்பத்தி ஆறு உலோக சிலைகள் மீட்கப்பட்டுள்ளன. அதேபோல தொன்னூற்றி எட்டு கற்சிலைகள், பதினோரு மரச்சிலைகள், எழுபத்தி இரண்டு கலைப்பொருட்கள் உட்பட நானூற்று முப்பத்தி ஏழு சிலைகள் மற்றும் கலைப்பொருட்கள் காவல்துறையால் மீட்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி கூட்டு பாலியல் பலாத்கார வழக்கில் மே பதிமூன்றாம் தேதி தீர்ப்பு அளிக்கப்படும் என்று கோவை மகளிர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவி மற்றும் பெண்கள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு ஆபாச வீடியோ எடுத்து துன்புறுத்தப்பட்டனர். இது தொடர்பான வீடியோ வெளியானதால் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பொள்ளாச்சி கிழக்கு பகுதி போலீசார் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்து விசாரித்தனர். சிபிசிஐடி விசாரித்த வழக்கு பின் சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ வழக்கில் சம்பந்தப்பட்ட திருநாவுக்கரசு உட்பட ஒன்பது பேரை சிறையில் அடைத்தனர். இவர்கள் மீது இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மே இருபத்தி ஓராம் தேதி கோவை மகளிர் நீதிமன்றத்தில் சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதன் பிறகும் வழக்கை விசாரிப்பதில் தாமதம் ஏற்பட்டது. இதனால் வழக்கை விரைந்து விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது.
பின் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று நவம்பர் பதினோராம் தேதி ஒன்பது பேர் மீதும் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து இன் கேமரா முறையில் வழக்கை விசாரிக்க கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் தனியாக அறை ஒதுக்கி விசாரணை துவங்கப்பட்டது. மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி முன்னிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி சாட்சி விசாரணை துவங்கியது. வழக்கில் சாட்சி விசாரணை, அரசு தரப்பு மற்றும் எதிர்த்தரப்பு இறுதி வாதம் நேற்றுடன் முடிந்தது. வழக்கின் தீர்ப்பு மே பதிமூன்றாம் தேதி வழங்கப்படும் என்று நீதிபதி அறிவித்துள்ளார்.